2600 ஆண்டுகளுக்கு முன் வட இந்தியாவின் பசுமையான சமவெளிகளில் புதிய யுகம் பிறந்தது. சிறிய கிராமங்கள் பெரும் குடியிருப்புகளாக மாறின. கிழக்கிலிருந்து மேற்கு வரை 16 பெரும் ராஜ்யங்கள் தோன்றின. மகதம், கோசலம், காசி, அவந்தி போன்றவை. ஒவ்வொன்றும் சக்தி, வர்த்தகம், பண்பாடு மிக்க மையங்களாக விளங்கின. சில ராஜ்யங்கள் வல்லரசர்கள் ஆட்சியில் இருந்தன. சில குடியரசுகள் விவேகமான சபைகளால் வழிநடத்தப்பட்டன. ஜனநாயகத்தின் விதைகள் அங்கே விதைக்கப்பட்டன. பிம்பிசாரர், அஜாதசத்திரர் போன்ற மன்னர்கள் வழிநடத்த மகதம் இந்தியாவின் முதல் பேரரசின் அடித்தளமாகியது. அந்த மகாஜனபதங்கள்தான் இந்திய அரசியல் வரலாற்றின் தொடக்கம். அவற்றின் மரபு இன்றும் பாரதத்தின் இதயத்தில் ஒலிக்கிறது.